தனம் வீட்டில் இருக்காங்க. தமிழ் வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்னக்கா இவ்வளோ லேட் ஆயிடுச்சு? ஆமாம் தனம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எனக்கு பசிக்குதுன்னு சொன்னேன், அதனால் அந்த அக்கா தோசை ஊற்றி கொடுத்துட்டாங்க, நான் சாப்பிட்டுட்டேன் தனம் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அப்படியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிக்கா, நான் சாப்பாட்டில் தண்ணி ஊற்றிடுறேன், அந்த சாப்பாட்டை நான் காலையில் சாப்பிட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு பேசிகிட்டே இருக்காங்க. தனம் இப்போலாம் ரொம்ப பசி எடுக்குது தனம், வயிற்றில் அது அடிக்கடிக்க பயங்கரமாக பசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, குழந்தையோட அசைவுலாம் தெரியுது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது பாப்பா தலை கால்லாம் வச்சு உன்னை உத உதன்னு உதைக்குதாக்கா அப்படின்னு தனம் கேட்குறாங்க. ஆமாடி அப்படிதான் டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் டேய் கருவா பையனே என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு தனம் வயிற்றுக்கிட்ட போய் பேசுகிறாங்க. என்னடி கருவா பையன்னு சொல்கிற அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. ஆமாம் மாமா மாதிரி தானே குழந்தை பிறக்க போகுது, கரு கருன்னு அப்படியே நவாப்பழம் மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பொண்ணு தான் பிறக்கும், எங்கள் அத்தை தான் எனக்கு வந்து பிறக்க போகிறாங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அப்படி சந்தோஷமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவர் எனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்னார் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாக்கா, அவர் விஷ் பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. சரிக்கா நான் மாமா கிட்ட போய் கேட்குறேன், மாமா வந்திருக்காரு. ஐயோ போவாதடி தனம், கேட்காத கேட்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே வராங்க. அதே மாதிரி சேது வந்து பாட்டு பாடிக்கிட்டே வாசலில் அழகாக கட்டிலில் உட்கார்றாரு. தனம் வந்து கேட்குறாங்க, என்ன மாமா என்ன சாப்பிட்டீங்களா, நான் சாப்பாடு போட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. வேணாம் தனம் வேணாம் தனம், நான் வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன எல்லாரும் நீங்கள் சாப்பிட்டு வந்துட்டீங்க, அப்போ நான் சமைக்கிறது வேஸ்ட்டா அப்படின்னு தனம் கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை தனம் அப்படின்னு சேது சொல்கிறாரு. இல்லை மாமா, உங்களுக்கு அக்காவை பிடிக்காது சரி, ஆனால் நான் மச்சினிச்சி, என்ன உங்களுக்கு பிடிக்கும்ல, நான் சமைச்சு வச்சா நீங்கள் சாப்பிட்ணும்ல அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க. அப்படியே தமிழ் இருக்காங்க. அங்கே வந்து மலர் அப்படியே அழுதுகிட்டே வராங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இல்லை நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன், போஸ்க்கு ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களாம், நான் அப்போவே சொன்னேன் நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, இப்போ எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல, நான் தமிழ் உன் கூட தான் இருக்க போகிறேன் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க, என் கூடவே நீங்கள் இருங்க, அந்த போஸே வேண்டாம், உங்களோட அன்புக்கு அவனுக்கு கொஞ்சம் கூட தகுதியே கிடையாது, அவன் யாரை கல்யாணம் பண்ணிட்டா உங்களுக்கு என்ன, நீங்கள் என் கூடவே இருங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. மலரும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. மலர் ரொம்ப அழறாங்க. அப்படியே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க தமிழ். எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. என்னப்பா ராஜாங்கம் சாப்பிட்டியா, எப்படி பாருக்க, உட்காருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. என்ன அம்மா இப்படிலாம் விசாரிக்குது, அப்போ ஏதோ ஒன்று பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஐயா இங்கே பாரு ராஜாங்கம், நாளைக்கு விடிஞ்சா தீபாவளி, நான் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடணும்னு நினைக்கிறேன். நாம் எல்லாம் ஒரு ஒரு பக்கம் பிரிஞ்சு இருக்கோம், இந்த வாய்ப்பை பயன்படுத்தியாவது தமிழ் சேது சேர்த்து வச்சு பார்க்கலாம், அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்து தீபாவளி கொண்டாடட்டும், அப்போ தான் அவன் மனசு மாறும், இப்படி குடும்பம் பிரிஞ்சிருந்தா நல்லாவாப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேதுக்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. சேது வந்து நிற்கிறாரு. இங்கே பாருப்பா சேது, நான் வயசானவ, எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடலாம்ப்பா, தமிழுனியும் சேர்ந்து இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதுதான்ப்பா என்னோட ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு அதுதான் ஆசைனா நான் தீபாவளி எல்லாரும் கூடயும் சேர்ந்து கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோட எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சேர்த்து வாழையெல்லாம் போட்டு நல்லா கறி விருந்து எல்லாமே சாப்பிட்றாங்க.
சாப்பிடும்போது அப்படியே பார்க்குறாங்க தமிழ். தமிழ் சேது ரெண்டு பேருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது அப்படியே வந்து அவங்களுக்கு விக்கல் வருது. உடனே சேது தலையில் தட்டுறாரு. எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் தாமரை அவங்க அம்மாவுக்கு அப்படியே கோவமாக வருது. என்ன இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பார்க்குறாங்க. தமிழ் அப்படியே சந்தோஷப்படுறாங்க. இவர் மனசு முழுக்க நாம தான் இருக்கோம், ஆனால் வெளியே மட்டும் இப்படி நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு.